தென்னிந்தியாவில் ஆன்மீக மையமாக விளங்கும் திருவண்ணாமலை, இது ஒரு மண் அல்ல, இது ஒரு தெய்வீக சக்தி. இங்கு Arunachaleswarar எனும் சிவபெருமான் அக்னிலிங்கமாக திகழ்ந்தார். இன்றும் அந்த அக்னிலிங்கத்தின் அதிசயத்தை பற்றிய கதைகள் பல. அதில் ஒரு கதை, ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று வாதாடினர். அதை கண்ட சிவபெருமான் ஒரு பெரும் ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். அதன் ஒளி வானத்தையும் பூமியையும் தாண்டி பரவியது. அந்த ஜோதி எங்கிருந்து தொடங்குகிறது, எங்கே முடிகிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. விஷ்ணு வராக வடிவம் எடுத்து கீழே தோன்றினார். பிரம்மா ஹம்ச வடிவம் எடுத்து மேலே பறந்தார். எத்தனை யுகங்களாக தேடியும் அந்த ஜோதியின் தொடக்கமும் முடிவும் யாராலும் காண முடியவில்லை. அப்போது பிரம்மா ஒரு தாளமரப் பூவை சாட்சி வைத்து பொய் சொன்னார். அதனால் சிவபெருமான் அவரை சபித்தார், பிரம்மா, வழிபாடு இல்லாதவனாகுவாய் என்று. அந்த ஜோதி ஸ்தம்பமே இன்று அருணாச்சல மலை ஆகி நிற்கிறது. அதுவே அக்னிலிங்கம். ஐந்து பஞ்சபூத லிங்கங்களில் தீயை குறிக்கும் வடிவம். இதன் அடியில் Arunachaleswarar ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழாவில் அந்த அக்னிலிங்கத்தின் சின்னமாக மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. அருணாச்சலத்தில் தீ எப்போதும் வெளிப்படையாக தீ அல்ல, அது நம்முள் உள்ள ஞானத்தீ. அக்னிலிங்கம் நமக்கு கூறுவது, உனது அகங்காரத்தை எரித்துவிட்டு உன் ஒளியை காணு என்பதே. அதனால் இங்கு தரிசனம் செய்பவர்கள் மனம் நிம்மதி அடைகிறது. Arunachaleswarar தம்மை ஜோதி வடிவில் நமக்கு அருள்வது மனிதனின் அகங்காரத்தை அகற்றவும் உள்ளம் ஒளியுடன் வாழவும் தான். அந்த ஜோதியின் ஒளி எப்போதும் நம் மனதில் விளங்கட்டும். நன்றி.